அண்ணாமலம் வந்து ஹீரோ கேட்டிருக்கும் போது அவர் என்ன வேணாலும் பேசுவார் சந்தர்ப்ப இல்லை பச்சோந்தி மாதிரி அப்பப்போ கலர் மாறுவார் இன்னொன்னு சொல்றேன் ஒரு நே பத்திரிக்கையில் பார்த்துருப்பேன் நேற்று தினமே சகோதரர் உதயகுமார் பேட்டி நான் துரோகி இல்லை துரோகியினுடைய மொத்த உருவமே இருக்கிற அண்ணாமலை தான் ஏன்னா அவர் வந்து நான் பிரைம் மினிஸ்டர் பக்கத்தில் வந்து துரோகாம முடிச்சிட்டு சொன்னார் பிரைம் மினிஸ்டர் பக்கத்தில் வந்து உண்மை தான் ஆனால் அதுக்கு பிறகு நடந்தது என்ன பேர் அண்ணாவுடைய பிறந்தநாள் வாழ்ந்தார் எங்களுடைய கட்சியுடைய பெயரே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற எங்களுடைய கட்சியில் பேர் அண்ணாவை தான் உரிச்சிருக்கிறோம் உண்மனச்சம்பள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர்கள் இந்த இயக்கத்தை உருவாக்கின்ற பொழுது பேர் அண்ணாவுடைய கொள்கைகளை அவர் விட்டு சென்ற பணியிலே தொடர வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் தான் இந்த அண்ணா திமுக அப்படிப்பட்ட எங்களுடைய தலைவர்களை அவதூறாக கீழ்த்தரமாக விமர்சித்தால் நாங்கள் எப்படி பொறுத்து பக்கத்தில் கோரத்துக்கே உனக்கு இவ்வளவு துடிக்குது எங்களை எல்லாம் ஆளாக்கி உங்கள் முன் நிறுத்திய எங்கள் தலைவர்களை பற்றி பேசினா எங்களுக்கு எப்படி உள்ள குமரல் வரும் நாங்களும் உணர்ச்சி உள்ள மனிதர்கள் தான் யாருக்கு அடிமை கிடையாது சிந்தித்து பார்க்க வேண்டும் இவர் கட்சி தலைவருக்கே பொருத்தமில்லாதவர் நாங்களாம் ஐம்பது ஆண்டு காலம் அந்த கட்சியில் உழைச்சி தான் இந்த பதவிக்கு வந்திருக்கிறோம் அவர் ஆட்டோம் அப்பாயின்மெண்ட் பதவி கிடையாது நான் ஆரம்பத்தில் கிளை இருந்து அதில் பாடுபட்டு அதற்கு பிறகு ஒன்றிய பொறுப்பு மாவட்ட பொறுப்பு மாநில பொறுப்பு எம்எல்ஏ எம்பி அமைச்சர் அப்புறம்தான் முதலமைச்சர் அதே மாதிரி தலைமை கழக நிர்வாகிகளாக ஒல்லிபரப்பு செயலாளர் அமைப்பு செயலாளர் தலைமை நிலைச் செயலாளர் அப்புறம்தான் பொதுச் செயலாளர் படிப்படியாக ஒவ்வொரு மட்டத்திலும் கட்சியினுடைய கட்டுப்பாடு தலைமைக்கு கீழ் எப்படி செயல்படவும் என்று நன்கு உணர்ந்து அணுவு நிதியாக நான் வந்து இந்த பதவியில் இருக்கிறேன் அணுவுமே இல்லாத ஒரு மனிதர் ஏன்னா நாளைக்கு மாற்றினாலும் மாற்றுவாங்க நாளைக்கு மாற்றினாலும் மாற்றுவாங்க அண்ணா திமுக அப்படி இல்லை எலக்டெடு நான் பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட்ட பொதுச் செயலாளர் அதனால் என்னை பற்றி விமர்சனம் செய்ய அவசியம் இல்லை கண்ணாடியில் பாருங்க நீ போய் கண்ணாடியில் பாரு உன்னோட நிலை நீ பார்த்து தெரிஞ்சுக்க முதல் ஒரு அரசியல் தலைவர் எப்படி பேச வேண்டும் என்று கற்றுக்கொள்ள வேண்டும்

நடைமுறைக்கு வராது என்று வழக்கில் தெரிவிக்கின்றார்கள் எங்களுடைய கழக வழக்கர்கள் பிரிவை சேர்ந்தவர்கள் சென்னை தலைநகரத்திலே போராட்டம் நடத்தியிருக்கின்றோம் அதை பற்றி நான் அறிக்கை வெளியிட்டிருக்கிறேன் நீதிமன்றத்தில் அந்த வழக்கு நடந்துகிட்டு இருக்கு அதனால் நீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுக்குன்னு பார்க்கலாம் இந்த விடியா திமுக ஆட்சியில் கள்ளச்சாராய மரணம் அந்த மரணத்தை நேர்மையான முறையிலே உண்மையான முறையிலே அந்த வழக்கு நடைபெற வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் தான் சிபிஐ விசாரணை வேணுங்கிறாங்க ஏன்னா இதெல்லாம் மாநில இருக்கிற காவல்துறைகள்லாம் இதில் உட்படுத்திருக்குது அரசு அதிகாரியில் உட்படுத்தியிருக்கிறாங்க அதனால் மாநில அரசு விசாரிக்கப்பட்டால் உண்மை குற்றவாளிகள் தண்டிக்க மாட்டாங்க ஆகவே சிபிஐ விசாரிக்கப்பட்டால் நியாயமாக விசாரணை நடக்கும் இன்றைக்கு உண்மை குற்றவாளிகளை கைது செய்து நடவடிக்கை எடுக்க முடியும்